கவியரசர் கண்ணதாசனுக்கு ஏன் இந்த வேண்டாத வேலை? எம்ஜிஆர் கூப்பிட்டு ஒரு பாட்டு எழுத சொல்லியிருக்கிறார். பாட்டு எழுதி கொடுத்துட்டு வர வேண்டியதானே, யோசனை சொல்றேன்னு சொல்லிட்டு ஏன் வேறு ஒரு விஷயத்த சொல்லிட்டு வந்திருக்கிறார், இவருக்கு இது தேவையில்லாத வேலை அப்படின்னு கவிஞர்கிட்ட இருந்த உதவியாளர்களே சொல்லக்கூடிய அளவுக்கு கவிஞருக்கும் எம்ஜிஆருக்கும் இடையில ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம் நடந்திருக்கிறது. அதை பத்தியான காணொலி தான் இது. சரி, இந்த சம்பவம் எப்போ நடந்தது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூணுல உலகம் சுற்றும் வாலிபன் அப்படின்னு ஒரு படத்தை தயாரித்து இயக்கி நடிக்கவும் செய்தார் எம்ஜிஆர். எம்ஜிஆருடைய திரை வாழ்க்கையில வசூல் சக்கரவர்த்தி, இந்திய சினிமாவிலேயே இப்படி ஒரு மாபெரும் வசூல் சக்கரவர்த்தி இல்லைன்னு ப்ரூவ் பண்ண ஒரு படம் அப்படின்னா அது உலகம் சுற்றும் வாலிபன். இது எப்படிப்பட்ட சூழ்நிலையில எடுக்கப்பட்டதுன்னா, எம்ஜிஆர் அவர்கள் திமுகவிலிருந்து வெளியேறி அதிமுக அப்படின்னு ஒரு கட்சியை ஆரம்பித்த நெருக்கடியான சூழல், அரசாங்கத்திலிருந்து அவருக்கு பயங்கரமான நெருக்கடிகள் கொடுக்கப்பட்ட நேரத்துல இப்படி மாபெரும் ஒரு ரிஸ்க் எடுக்கிறார் எம்ஜிஆர். இந்த படத்தோட ஆரம்ப கட்ட வேலைகள் நடந்துட்டு இருக்குது. அப்படியான ஒரு நாள்ல தான் கவியரசர் கண்ணதாசனுக்கு ஒரு போன் வந்திருக்கிறது. அந்த போன் அட்டன் பண்ணா அது எம்ஜிஆர். எம்ஜிஆர் அந்த மொழியில இருந்து பேசியிருக்கிறார், ஆண்டவனே ப்ரொடக்ஷன் ஆஃபீஸ்க்கு வந்துட்டு போக முடியுமா அப்படின்னு. உடனே கவிஞரும் அந்த ப்ரொடக்ஷன் ஆஃபீஸ்க்கு போகும்பொழுது எம்ஜிஆர் இப்ப தகவல் சொல்றாரு, நான் உலகம் சுற்றும் வாலிபன்னு ஒரு மிகப்பெரிய பட்ஜெட்ல ஒரு படம் எடுக்கிறேன், இந்த படத்தோட கதையை கேளுங்க, ரொம்ப முக்கியமான பாடல்கள் நீங்க எழுதணும் அப்படின்னு கேட்டுக்கொண்டதற்கு இணங்க கவிஞரும் அதுக்கு ஒத்துக்கொள்கிறார். இப்ப எம்ஜிஆர் கதை சொல்ல ஆரம்பிக்கிறார். அதாவது அண்ணன் தம்பி ரெட்டை வேடங்கள்ல எம்ஜிஆர் நடிக்கிறார். அண்ணன் வந்து ஒரு சயின்டிஸ்ட், தம்பி ஒரு போலீஸ் அதிகாரி. இந்த சயின்டிஸ்ட் எம்ஜிஆர் ஒரு முக்கியமான விஷயத்த கண்டுபிடிக்கிறார். அவருடைய காதலி மஞ்சுளா, உதவியாளர் லதா. இந்த அண்ணன் எம்ஜிஆர் கண்டுபிடித்த அந்த கண்டுபிடிப்பை கேட்டு அசோகன் அவர்கள் எம்ஜிஆரை சுட்டு விடுகிறார். அண்ணன் எம்ஜிஆர் தான் கண்டுபிடித்த அந்த முக்கியமான விஷயத்த பல்வேறு நாடுகள்ல மறைச்சு வச்சுட்டு காணா போகிறார். தம்பி போலீஸ் எம்ஜிஆர் அண்ணனையும் அந்த கண்டுபிடிப்பையும் தேடி பல நாடுகளுக்கு பயணம் செய்து அதை கண்டுபிடிக்கிறாருங்கிறது இந்த கதை. எம்ஜிஆர் எடுத்த மிகப்பெரிய ரிஸ்கான ஒரு படம்னு இந்த படத்தை சொல்லலாம். இப்படிப்பட்ட படத்துல தனக்கு பாடல் எழுதுறதுக்கான ஒரு வாய்ப்பை வழங்குகிறார் எம்ஜிஆர். இப்போ அந்த கம்போசிங் ரூமுக்குள்ள ரெண்டு பேருமே சேர்ந்து நுழையிறாங்க. அங்க உட்கார்ந்து இருக்கிறது குன்னக்குடி வைத்தியநாதனும் அவங்க குழுவினரும். குன்னக்குடி வைத்தியநாதன் தான் அந்த படத்துக்கு முதல் முதல்ல கமிட்டான ஒரு மியூசிக் டைரக்டர். இப்போ பாடலுக்கான சூழலை எம்ஜிஆர் சொல்லிட்டு அதுக்கு கம்போசிங் ஆரம்பிக்கிறாங்க. ஒரு அழகான டியூனை கொடுக்குறார் குன்னக்குடி வைத்தியநாதன். அதுக்கு அதி அற்புதமான ஒரு பல்லவியை எழுதி கொடுத்துட்டு kannadasan சொல்லியிருக்கிறாரு, சரி ஆண்டவனே, எனக்கு ரொம்ப முக்கியமான ஒரு வேலை இருக்குது, நாளைக்கு வந்து நான் சரணத்தை எழுதி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்ன உடனே எம்ஜிஆருக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா பல்லவி ரொம்ப அழகா வந்திருக்குங்கிறதுனால சரி ஆண்டவனே நாளைக்கு வந்து எழுதி கொடுங்கன்னு சொல்லிட்டு கவிஞர் அவர்களை அனுப்பி விடுகிறார். இப்போ கவிஞருக்கு வீட்டுக்கு வந்த உடனே மனதுக்குள்ள ஏதோ ஒரு புழுக்கம் இருந்துகிட்டே இருக்குது. அவருக்கு மனசுக்குள்ள வைத்திருக்கிறத மறைச்சு வச்சிருக்கிற பழக்கமே கிடையாது கவிஞருக்கு. சரி, என்ன ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ச- அந்த நாளோட சாயங்கால வேளையில எம்ஜிஆருக்கு போனை போட்டு, ஆண்டவனே நீங்க வந்து ஒரு கதை சொன்னீங்க, ரொம்ப பிரமாதமான கதை, மிகுந்த பொருட்செலவுலையே நீங்க எடுக்கிறீங்க. எனக்கு மனசுல என்ன தோணுதுன்னா, குன்னக்குடி வைத்தியநாதன் ஒரு மிகச்சிறந்த இசையமைப்பாளர், அவருடைய இசையில நான் நிறைய சூப்பர் ஹிட் பாடல்லாம் கொடுத்திருக்கிறேன். ஆனா இந்த படத்துக்கு எம் எஸ் விஸ்வநாதனால மட்டும்தான் இந்த படத்துக்கு தேவையான மியூசிக் பண்ண முடியும். நீங்க நிறைய வெஸ்டர்ன் நாடுகள்லாம் பயணப்பட்டு இந்த கதை வந்து அங்கெல்லாம் டிராவல் ஆகுறதுனால அப்படிப்பட்ட வெஸ்டர்ன் கல்ச்சர்ல பாட்டு போடக்கூடிய அந்த நுண் அறிவு கொண்டவர் எம் எஸ் விஸ்வநாதன் தான். நீங்க குன்னக்குடி வைத்தியநாதனுக்கு வேற ஒரு படத்துல வாய்ப்பு கொடுங்க, அதாவது குன்னக்குடி வைத்தியநாதனுக்கு ஒரு படம் பண்ணி இப்ப முடிச்சிடுங்க, அடுத்த படமா இந்த உலகம் சுற்றும் வாலிபனை நீங்க எடுங்க, அதுக்கு எம் எஸ் விஸ்வநாதனை நீங்க பயன்படுத்துங்க, இது என்னுடைய கருத்து அப்படின்னு சொல்லிட்டு கவிஞர்கள் எதையும் மனசுக்குள்ள மறைச்சிக்காம ஓப்பனா சொல்லி உடைச்சிடுறாரு எம்ஜிஆர்ட்ட. எம்ஜிஆர் இதை கேட்டுட்டு எதுவுமே பதில் சொல்லாம சரி ஆண்டவனே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சிடுறாரு. இப்ப கவியரசர் கண்ணதாசன் தனக்கு அடுத்த நாள் அழைப்பு வரும் அப்படின்னு பார்த்தா பாட்டை எழுதுறதுக்கு அடுத்த நாள் அழைப்பு வரல. ரெண்டு ஒரு நாள் பாக்குறாரு. கவிஞருடைய சுபாவம் என்ன அப்படின்னா எதையுமே அவர் மனசுக்குள்ள வச்சுக்க மாட்டாரு. அவர் அடுத்தடுத்த வேலையில பிஸி ஆயிடுவாரு. கவிஞரும் அரசியலையும் திரை வாழ்க்கையிலையும் ரொம்ப பிஸியா இருந்த காலகட்டம். அவர் எதையுமே மனசுல வச்சுக்க மாட்டாரு. ஆனா கவிஞர்கிட்ட ஏகப்பட்ட உதவியாளர்கள் இருந்திருக்காங்க. அந்த உதவியாளர்கள் என்ன பேச ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னா, கவிஞருக்கு எம்ஜிஆர் கூப்பிட்டு பாடல் எழுத சொன்னா பாட்டு எழுதிட்டு வர வேண்டியதானே, எதுக்கு நான் யோசனை சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க இசையமைப்பாளர் மாத்தணும் அப்படின்னு சொன்னாரு. அதனால எம்ஜிஆர் கோச்சுக்கிட்டாரு. இப்ப பாடல் எழுதுறதுக்கான வாய்ப்பை கண்ணதாசன் அவரு எடுத்து வேற ஒருத்தர்ட்ட கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா உலகம் சுற்றும் வாலிபனுடைய எல்லா வேலைகளும் ஆபீஸ்ல அப்படியே நடந்துகிட்டே இருக்குது. நடிகர்கள் தேர்வு நடக்குது, ஃபாரின்ல போகும்போது அவங்களுடைய பாஸ்போர்ட், எங்க தங்கணும், அங்க எங்க ஷூட்டிங் எடுக்கணுங்கிற எல்லா விவரங்களும் எல்லா வேலைகளும் வேக வேகமா நடந்துட்டே இருக்குது. ஆனா கவிஞர் கண்ணதாசனுக்கு மட்டும் அழைப்பு வரவே இல்லை. இப்ப உதவியாளர்கள் பேசுறதுல ஒரு நியாயம் இருக்குத்தானே செய்யுது. அப்படி இருக்கும்போது சரியா ஒன்றரை மாசம் கழிச்சு மறுபடியும் எம்ஜிஆர் கண்ணதாசனுக்கு போனை போடுறாரு. ஆண்டவனே மறுபடியும் ஆபீஸ்க்கு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. இப்ப நேரா கவிஞர் எம்ஜிஆர் பார்க்க போகும் பொழுது, ஆண்டவனே நீங்க சொன்னது ரொம்ப ரொம்ப உண்மையான ஒரு விஷயம், இந்த படத்துக்கு எம் எஸ் விஸ்வநாதனை நான் கமிட் பண்ணிட்டேன், ஆனா குன்னக்குடி வைத்தியநாதனுக்கு வேற ஒரு படம் நான் கொடுக்கறதா வாக்குறுதி கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டு சொன்ன மாதிரியே குன்னக்குடி வைத்தியநாதனுக்கு அடுத்து ஒரு படம் கொடுத்திருக்கிறார். கவிஞர் கண்ணதாசனுக்கும் எம்ஜிஆர் அவர்களுக்கும் சினிமா ரீதியா நெருங்கிய நட்பு இருந்தாலும் அரசியல் ரீதியா ஏகப்பட்ட முரண்பாடுகள் இருந்த காலகட்டம். ஆனாலும் கூட கண்ணதாசன் அவர்கள் சொல்ற ஒரு விஷயத்துல ஒரு ஆழ்ந்த அனுபவம் உள்ளவர், அது மட்டும் இல்லாம கலையை நேசிக்கக்கூடியவர், அவர் சொல்றதுல ஏதாவது ஒரு காரணம் இருக்கும் அப்படிங்கிறத புரிந்து கொண்ட எம்ஜிஆர் கண்ணதாசன் அவருடைய அந்த கருத்தை எடுத்துக்கிட்டு எம் எஸ் விஸ்வநாதனை இந்த படத்துக்குள்ள கொண்டு வர்றாரு. இந்த படம் வெளியான பொழுது அரசியல் நெருக்கடி காரணமாக போஸ்டர்கள்லாம் ஒட்ட முடியாத சூழல் இருந்திருக்கிறது. ஏன்னா போஸ்டர்களுக்கு நிறைய வரி வச்சிருக்காங்க திமுக கவர்மெண்ட். அப்படி போஸ்டர்களே ஒட்டாம ரிலீஸ் ஆன, அதாவது மக்களுடைய வாய்மொழி மூலமா இந்த படம் இந்த தேட்டர்ல ரிலீஸ் ஆகுது, படம் சூப்பரா இருக்குது, படம் வந்து வெளிநாட்டுல நிறைய எடுத்திருக்காங்க, சிங்கப்பூர், மலேசியா, பேங்காக், ஜப்பான், டோக்கியான்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட இடங்கள்ல எடுத்திருக்கிறாங்க, டோக்கியோ எக்ஸ்போல போய் எடுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு மக்களுடைய வாய்மொழி மூலமா இந்த படம் வந்து மாபெரும் ஹிட் அடிக்குது. ஏறக்குறைய நாலு புள்ளி ரெண்டு கோடி நான் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியே இந்த படம் வசூல் பண்ணியிருக்குங்கிறது இந்திய வரலாற்றிலேயே மிகப்பெரிய ஒரு சரித்திர சாதனைன்னு சொல்லப்படக்கூடிய அளவுக்கு ஒரு வெற்றியை ஏற்றிருக்கிறது இந்த உலகம் சுற்றும் வாலிபன். அதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணம் என்னன்னா இந்த படத்துல இடம்பெற்ற பாடல்கள். இந்த பாடல்கள் எம் எஸ் விஸ்வநாதன், கண்ணதாசன் சில பாடல்களை வாலி எழுதியிருக்கிறார். இந்த படத்துடைய மிகப்பெரிய வெற்றியில பெரும் பங்கு வகித்தது பாடல் அப்படின்னு சொல்லிட்டு மேடைகள் தோறும் எம்ஜிஆர் சொல்ல ஆரம்பித்த கதையும் உண்டு.
உலகம் அழகு கலைகளின் சுரங்கம், பருவச் சிலைகளின் அரங்கம்.
கவியரசர் kannadasan அவர்கள் இந்த படத்துல நான்கு பாடல்கள் எழுதியிருக்கிறார். அவள் ஒரு நவரச நாடகம் அப்படிங்கிற ஒரு காதல் பாடலும், லில்லி மலருக்கு கொண்டாட்டம் அப்படிங்கிற ஒரு பாடலும், சூப்பர் ஹிட் எவர்கிரீன் சாங்கான நிலவு ஒரு பெண்ணாகி அப்படிங்கிற பாடலையும், பச்சை கிளி முத்துச்சரம் அப்படிங்கிற ஒரு மிகச்சிறந்த பாடலையும் எழுதியிருக்கிறார். எப்போதுமே கவியரசர் அவர்கள் காதல் பாடல் எழுதுறதுல ரொம்ப தனித்துவமா எழுதக்கூடியவர்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆனா இந்த படத்துல கவியரசர் ஸ்பெஷலா எழுதின பாடல்னு நான் எதை நினைக்கிறேன் அப்படின்னா, உலகம் அழகு கலைகளின் சுரங்கம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உலகத்துல இருக்கிற அழகையும் ஒரு பெண்ணுடைய அழகையும் இணைத்து அதி அற்புதமா ஒரு பாடல் எழுதியிருப்பார். இந்த இதுதான் kannadasan அவருடைய மிகச்சிறப்பு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுல பல்லவி இப்படி ஆரம்பிச்சிருப்பாரு. உலகம் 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 அழகு கலைகளின் சுரங்கம், பருவ சிலைகளின் அரங்கம், காலமே ஓடிவா காதலே தேடிவா, பூமி எங்கும் பூமேடை பொங்கி பாயும் நீரோடை, மேகம் போடும் மேலாடை மின்னல் வந்தால் பொன்னாடை, மாந்தளிர் மேனியில் மழை வேண்டும் இள மாலையில் நான் அதை தர வேண்டும், காதலே தேடிவா உலகம் அழகு கலைகளின் சுரங்கம், சிவந்த கன்னம் தாருங்கள் சேதி கொஞ்சம் சொல்லுங்கள், இதழ் இரண்டின் ஓரங்கள் பருக வேண்டும் சாரங்கள், தேவதை விரித்தது மலர் மஞ்சம் அதில் தேவையை முடிப்பது இரு நெஞ்சம், இன்ப ஏக்கம் கொள்ளாமல் எந்த நெஞ்சும் இங்கில்லை, இந்த எண்ணம் இல்லாமல் எந்த நாடும் இன்றில்லை, உள்ள மட்டும் அள்ளிக்கொள்ளும் மனம் வேண்டும் அது சொல்லும் வண்ணம் துள்ளி செல்லும் உடல் வேண்டும், உலகம் அழகு கலைகளின் சுரங்கம் பருவ நிலைகளின் அரங்கம், காலமே ஓடிவா காதலே தேடிவா அப்படின்னு இந்த பாடலை எழுதியிருப்பார். பச்சை கிளி முத்துச்சரம்னு இன்னொரு மிகச்சிறந்த பாடலும் எழுதியிருப்பார். அதிமுக காரங்க எங்க மீட்டிங் போட்டாலும் அங்க தலைவர்கள்லாம் வர்றதுக்கு முன்னாடி பச்சை கிளி முத்துச்சரம், நிலவு ஒரு பெண்ணாகி இந்த மாதிரியான பாடல்கள்லாம் போட்டுட்டு தான் மக்கள்லாம் ஒண்ணு சேர்க்கறது வழக்கம். என்னைக்கு வரைக்கும் மக்களை ஒண்ணு சேர்க்கறதுல ஒரு காந்த போல கவியரசர் kannadasaனுடைய பாடல்கள் உதவி பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிறது யாருமே அதை சொன்னா மறுக்க மாட்டாங்க. அப்படி கவிஞர்களுடைய சுபாவமே மனதில் எதையுமே ஒழித்து வைத்துக் கொள்ள மாட்டார். தனக்கு என்ன தோணுதோ அதை வெளிப்படையா பேசக்கூடியவர். அது வந்து மற்றவங்க என்ன நினைச்சுக்குவாங்க, இதனால நமக்கு தொழில் பாதிக்கப்படுமா, வாய்ப்பு போயிருமா அப்படின்னு என்னைக்குமே கவிஞர்கள் நினைக்கவே மாட்டாருங்கிறது அவருடைய ரொம்ப தனிச்சிறப்பான ஒரு குணம். இதை தகவலை நான் இதுலேருந்து எடுத்தேன் அப்படின்னா, ஐயா கவியரசர் kannadasan அவருடைய புதல்வன் அண்ணாதுரை kannadasan அவர்கள் ஒரு காணொலியில இதை பத்தி ஷேர் பண்ணியிருக்கிறாரு. இந்த விஷயம் என்னை ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணுச்சு. ஆஹ் கவியரசருடைய அந்த குணம் என்னை இப்படி ஒரு காணொலியை பதிவிட என்னை தூண்டினது. சரின்படியே நம்ம தொடர்ச்சியாக கவியரசர் kannadasan மட்டும் இல்லாம இன்னும் நிறைய அரசியல் தகவலுடைய வாழ்க்கை வரலாறு, ஆஹ் இன்னும் பொதுவான விஷயங்கள் இப்படி நிறைய பகிர்ந்து வருகிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடித்திருக்குமானால் இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம தொடர்ச்சியாக இணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.